மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் இணைந்து குறித்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். மன்னார் நகர சுற்றுவட்டத்திலிருந்து ஆரம்பமான கவன ஈர்ப்பு பேரணி நகர மத்தியில் உள்ள தந்தை செல்வாவின் திருவுருவ சிலை வரை முன்னெடுக்கப்பட்டு பின்னர் மன்னார் நகர சுற்றுவட்டத்தில் நிறைவடைந்து கவன ஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது.
எங்க நாங்கள் வந்து இந்த அத்திப்பட்டி மாதிரி அழிந்து போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. க- கடல் தொழிலை நாங்கள் மெயினாக கொண்டாக்கள். எங்களுடைய கிராமத்தில் மெயினாக இப்போ காற்றலை ஆரம்பித்து இருக்கிறார்கள் ஏற்கனவே. இதனால் எங்களுக்கு ம- வருடா வருடம் வெள்ளத்தினால பெரும் பாதிப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த காற்றலையாலையும் மண்ணகழ்வு எடுக்கிறதுக்காக காணியை நாங்கள் நடுவில் தான் இருக்கிறோம். எங்களை சுற்றி அவ்வளோ காணிகளும் அடைக்கப்பட்டு விட்டன.
இலங்கையிலே மன்னார் தீவிலே காற்றாலை கனிய வளம் ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று சொன்னாலும் அதை பெறுவதற்காக இங்கே பாரம்பரியமாக காலங்காலமாக வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவது எந்த வகையிலும் ஒரு நீதியாய் நியாயமாய் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அபிவிருத்தி திட்டம் என்பதே மக்களுக்காகத்தான். மக்களை அழித்துவிட்டு, ஒரு பகுதி மக்களை அழித்துவிட்டு இன்னொரு பகுதி மக்கள் அதனாலே நன்மை அடைகிறார்கள் சொன்னால் அது உண்மையான ஒரு ஜனநாயக அணுகுமுறையாக இருக்காது.
இதனிடையே மன்னாரில் முன்னெடுக்க உள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்தக் கோரியும் இல்மனைட் அகழ்விற்கு எதிராகவும் வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்டத்திற்கு அருகில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. வவுனியா சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த இந்த போராட்டத்தில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
உண்மையாகவே மன்னார் தீவானது காற்றாலை மற்றும் கனிய மண் அகழ்வு ஆகிய இரண்டு மிக மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துள்ளது. இந்த ரெண்டு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படுமானால் மன்னார் தீவில், அதாவது குறிப்பாக கடலே நம்பி தொழில்களை செய்து வாழ்கின்ற மக்களினுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் பறிக்கப்படும். அதே நேரத்தில் அவர்களுடைய வசிப்பிட உரிமைகளும் பறிக்கப்படும்.
அரசாங்கம் கடந்த காலங்களிலே வாக்குறுதிகளை வழங்கி இந்த மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றியிருக்கின்றார்கள். இந்த கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
அரசாங்கம் எங்களை ஏமாற்றி இருக்கிறது, அமைச்சர் அவை எங்களை ஏமாற்றி இருக்கிறது. அந்த கூட்டத்திலே முடிவாக சொல்லப்பட்டது, எல்லா விடயம் ஜனாதிபதி ஜனாதிபதியை சந்திக்கும் மட்டும் இந்த விடயங்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு தரப்பட்டது. ஆனால் அது அது மீறுகின்ற செயல்பாட்டை இன்றைக்கு இந்த அரசாங்கமும் அமைச்சரவையும் செய்து கொண்டு வருகிறது. ஆகவே சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். ஆகவே வெறும் பேச்சாக அது அமையக்கூடாது.